எல்லாருக்கும் வணக்கங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி நாகப்பட்டினத்தில் மோகன் இல்ல திருமண விழாவுக்கு நான், எங்கள் சம்மந்தி வீடு, எங்கள் பொண்ணு, மாப்பிள்ளை, திருவாரூர் அக்கா எல்லாருமா போயிருந்தோம். அங்கே போயிட்டு கல்யாணம் வந்து சிக்கல் கோவிலில் நடந்துச்சுங்க. மண்டபத்தில் காலை சடங்குகள்லாம் எல்லாம் முடிச்சுட்டு சிக்கல் கோவிலுக்கு கிளம்புனாங்க. இப்போ நாங்களுமே எல்லோரும் கோவிலுக்கு வந்துட்டோம். கோவிலில் தான் வந்து திருமண நிகழ்வுகள் நடக்க இருந்துச்சுங்க. அதுக்கப்புறமா தான் வரவேற்பு தான் வந்து மண்டபத்தில் வச்சுருந்தாங்க. இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து பொண்ணு மாப்பிள்ளை வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் அங்கே போய் கூடிட்டோம்.
நாங்கள் கோயிலுக்குள்ளே போனப்போ சென்னையிலேருந்து வந்திருந்தவங்க அவங்க குழந்தைங்களுக்கு காதணி விழா வச்சுருந்தாங்க.
அப்புறம் அந்த குழந்தைங்கள அவங்க வச்சுருந்த சீர்தட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு சிக்கல் சிங்கார வேலனை தரிசிக்கிறதுக்காக நாங்கள் மேலே போனோம். நாங்கள் தரிசனம் பண்ணிகிட்டு இருக்கும்போதே பொண்ணு மாப்பிள்ளை வந்துட்டாங்க. முகூர்த்தம் வந்து ஆரம்பமாயிடுச்சுங்க. சிங்கார வேலன் சன்னதியில் தான் முகூர்த்தம் நடந்துச்சு. எங்கள் சம்மந்தி வீட்டுக்கும் நாகப்பட்டினம் மோகன் குடும்பத்துக்கும் எவ்வளோ நெருக்கம் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. கோவிலில் நடக்கிற அவங்க பையன் திருமணத்தில் கூட எங்கள் சம்மந்தி தான் இப்போ மாங்கல்யம் எடுத்து கொடுத்து திருமணத்தை முன்னின்று நடத்தி வைக்கிறாருங்க. மணமகன் அருண் மணமகள் கழுத்தில் மாங்கல்யம் போட்ட அங்கே இருந்தவங்க எல்லாருமே அட்சதை தூவி ஆசீர்வாதம் பண்ணினோங்க. இந்த மாதிரி தான் நாகப்பட்டினம் மோகன் இல்ல திருமணம் இனிதே சிக்கல் சிங்காரவேலன் கோவிலில் நடந்து முடிஞ்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம சிக்கல் ஆனந்தி இருக்காங்கல்ல, எங்கள் ஊர் சமையல் ருசி சேனலுங்க இவங்க வச்சுருக்காங்க. அவங்களும் கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க. அப்புறம் எங்கள் பொண்ணு மாப்பிள்ளையோட எல்லாருமா சேர்ந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். என் கூட நிற்கிறவங்க ருக்மணிங்க, ருக்மணி அவங்க தம்பி எல்லாருமா நாங்கள் தனித்தனியாக இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். சிக்கல் கோயில் பற்றி ஆனந்தியும் ஆனந்தி வீட்டுக்காரரும் நிறைய தகவல்கள் நமக்கு ஷேர் பண்ணாங்க. அதோடு வந்து நாகூர் சார் இன்னுமே விளக்கமாக நமக்கு சொல்லுவாங்க. சிக்கல் கோவிலில் இந்த இடத்துல தான் வேல் வாங்குகிற நிகழ்ச்சி நடக்குங்க. வேலை வாங்கிட்டு மேலே போய் தான் முருகன் அங்கே இருக்கார், வேர்வை சிந்துறது வந்து மேலே தான் அப்படின்னு ஆனந்தி நமக்கு விளக்கமாக சொல்கிறாங்க. இப்போ நம்ம கோவில் வெளிப்பிரகாரத்தில் தான் நம்ம இருக்கோங்க.
சங்கடம் தீர்ப்பாய் சனி பகவானே, மங்களம் உங்க மனம் வைத்தருள்வாய் சங்கடமின்றி. சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இந்த கோவிலுக்கு சிக்கல்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படிங்கிறத இப்போ நாகூர் சார் நமக்கு ரொம்ப விளக்கமாக சொல்ல போகிறாங்க. கேட்கலாம் வாங்க.
சார், நாகூரெல்லாம் கூட்டிட்டு போனீங்க.
ஆ சரி.
இப்போ வந்து நம்ம திருமணத்துக்காக சிக்கல் சிங்காரவேலன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த சிக்கல்ங்கிற பேர் வர்றதுக்கு காரணம் என்னங்கிறத சொல்லுங்க.
அதாவது காமதேனு வந்து ஒரு சாபத்திட்டு காரணமாக இங்கே வந்து வந்துட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து அந்த இங்கே ஒரு குளம் ஒன்று இருக்குது, பக்கத்து முன்னாடியே இருக்கும். அந்த குளத்தில் நீராடிட்டு இருக்கும்போது அதோட மடியில இருந்து நிறைய பால் சுரந்துருச்சு. இந்த வெப்பத்தின் காரணமாக அது அப்படியே திரண்டு வெண்ணையாக போயிடுச்சு. உடனே அதை பிடிச்சி கொண்டு வந்து லிங்கமாக்கி பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு செய்கிறாங்க. திருப்பி அதை எடுக்கும்போது வரல, சிக்கிக்கிச்சு. அதான் சிக்கல்.
சார் வந்து இது வந்து சிங்காரவேலன் முருகன் சொல்றாங்க, ஆனா நீங்க சிவன் இருக்கிறதா சொல்றீங்க.
ஆமாம், சிவன் சிவன் தான் எங்கேயுமே வந்து அப்பாரும் பிள்ளையும் தானே இருப்பாங்க. அப்பாருக்கு முக்கியத்துவம். அதே மாதிரி இன்னொரு ஊர் இருக்குது, அப்பாரும் பிள்ளையும் ஒரே சன்னதியில் இருக்கக்கூடிய இடமும் இருக்குது. அது வேற. ஆனால் இங்கே வந்து சிவன் வெண்ண ஆமாம், இவர் நவநீதீஸ்வரர்னு பேர்.
சிவனும் சிங்காரவேலர்.
இங்கே வந்து பிரதிசி பிரசித்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா சிக்கல் சிங்கார வேலவர் தான். அவர் தான் மூலவர், அவர் தான் உற்சவரும், தேரில் அவர் தான் வருவாங்க. இதில் ரொம்ப முக்கியத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவர் அது பஞ்சலோக விக்கிரகம். அதில் வந்து வேல் வாங்குற அன்னைக்கு, அதாவது சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் செய்யறதுன்னு சொல்லுவாங்க. சூரனை சம்ஹாரம் பண்ணுறது மற மொதல் அடுத்த நாள். இங்கே அதுக்கு மொதல் நாள் தேரில் ஊர்வலம் வந்து சிங்கார வேலவர்கிட்ட சிங்கார வேலவர் வந்து சன்னதிக்கு வருவார், அம்பாள் சன்னதிட்டு. அந்த அம்பாள் பேர் வேல் நெடுங்கண்ணி அம்மையார்னு பேர். அந்த அம்மாட்டேருந்து வேலை வாங்கும்போது வாங்கி கொண்டு வந்து முருகன்கிட்ட கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் முத்து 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 முத்தா முகம் பூரா வேர்த்திருக்கும். அதை எல்லாரும் பார்க்கலாம். மந்திரங்களே மாயமில்லை, எதுவுமில்லை, எப்போதும் எல்லாரும் பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சி இங்கே நடக்கும். அதை வேலை அவர் வாங்குறது சம்பிரதாயம். வேலை வாங்கிடுறாரு. வாங்கி இவர் திருச்செந்தூர் பயணம் போயிடுறாரு.
ஓ,
அங்கே போய் அங்கே தான் சூரனை சம்ஹாரம் பண்ணுறார். அதனால் இந்த இடம் இந்த வேர்வை வேர்க்கிறது எங்கேயுமே நடக்காத மிகப்பெரிய ஒரு அதிசயம். அதுதான் சி பிரமிப்பான விஷயம்.
பிரமிப்பான விஷயம்.
அது இங்கே ரொம்ப விசேஷம். வருஷம் பூரா இங்கேயும் திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கோம், திருமணங்கள் நடந்துக்கிட்டு இருக்கோம். இந்த சிக்கல்னு பேர் வந்ததுக்கு அந்த லிங்கம் சிக்கிக்கிச்சு, வெண்ணையால் செஞ்சப்பட்டது. அதனால சிக்கல்னு பேர் வந்தது.
ரொம்ப அருமையாக விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி, நன்றிங்க சார்.
இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பு என்னென்னு இப்போ நீங்கள் இந்த போர்டை பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சுக்குவீங்க. மாலும் மருகனும் முருகனும் அனுமனும் இணைந்துள்ள ஸ்தலத்தில் இந்த சிக்கலும் இடம்பெற்றிருக்குதுங்க. பாருங்கள், சிக்கல் கோவிலுக்குள்ளேயே இப்போ கோல வாமன பெருமாளும் இங்கே வீற்றிருக்காருங்க. இந்த மாதிரி தாங்க சிக்கல் கோவிலேருந்து மண்டபத்துக்கு கிளம்பிட்டு டிஃபன் முடிச்சுட்டு பொண்ணு மாப்பிள்ளையை பார்த்துட்டு அவங்கள ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு எல்லாரையும் பார்த்து பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு நாங்கள் எங்கள் பொண்ணு மாப்பிள்ளை பாப்பா எல்லாருமா எங்கள் சம்மந்தி வீடு எல்லோரும் கிளம்பி போனோங்க. சம்மந்தி வீடு இப்போ ரொம்ப நாகப்பட்டினம் போகிறது இல்லை அப்படிங்கிறதால அங்கேருந்த பாத்திரங்கள்லாம் கொஞ்சம் எடுத்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம், இல்லைன்னா உப்பு காற்றுப்பட்டு வீணாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அவங்களுக்கு முன்னாடி இருந்த ஹெல்ப்புக்கு இருந்த அம்மாவை வர சொல்லியிருந்தாங்க. இவங்க போனாலே அவங்க அங்கே வந்துடுவாங்க. அவங்க எங்கள் சம்மந்தியை பற்றியெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம். இதுக்கிடையில் தம்பி வெங்கடேஷ் எங்கள் சம்மந்தியை பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க. வெங்கடேஷும் எங்கள் மாப்பிள்ளையும் ஃப்ரெண்ட்ஸுங்க. எல்லாருமே பக்கத்து வீட்டில் இருந்தவங்க. இன்றளவுக்கும் அவங்களோட நட்பு தொடருதுங்க. எல்லாருமா பேசிகிட்டு இருந்தோம். கிச்சனில் நாங்கள் கொஞ்சம் வேலை பார்த்துட்டு இருந்தோம். இது இடையில நான் வீடியோ எடுத்துக்கிட்டே வேலையும் பார்த்துட்டு இருந்தேங்க. திருவாரூர் அக்கா அடுத்ததாக நாங்கள் நாகூர் போகலான்னு பிளான் பண்ணோம். நாகூர் போகிறதுக்கு ஜம்முன்னு கிளம்பி உட்காந்துருந்தாங்க. அப்புறமா எங்கள் சம்மந்தி எல்லா பாத்திரத்தையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்காங்க. எங்கள் சம்மந்தியை பற்றி அவங்களுக்கு ஹெல்ப்புக்கு இருந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னு இப்போ அவங்க பேசுகிறதையே பார்க்கலாங்க.
அம்மா மாதிரி உலகத்தில் ஒரு நல்ல மனுஷன் நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. உண்மையாகவே சொல்கிறேன், சாமி பொதுவாக நான் பார்த்ததே இல்லை. ஒரு கவலை ஒரு கஷ்டம்னா அவங்ககிட்ட சொன்னால் அதுக்கு தகுந்தது எனக்கு செய்வாங்க. இப்போ அவங்க இல்லாத எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உண்மையாக தான்
ரொம்ப வருஷமா இங்கே இருந்திருக்கீங்க இல்லையா?
ரொம்ப வருஷமாக இருக்கிறேன். இப்போ உடம்பு சரியில்லாமல் போனேன்னா அம்மா இருக்குருந்தா என்னை என்ன வேணாலும் அவங்க செய்வாங்க. ஆனால் அந்த மாதிரி கடந்திருக்க மாட்டேன். என் பெரிய பொண்ணுக்கு நல்ல இது கல்யாணத்துக்கு செஞ்சாங்க, சின்ன பொண்ணுக்கு செஞ்சாங்க, எனக்கு நல்லது கெட்டது செஞ்சாங்க.
காசு பணம்னு இப்போ பெருசாகவே எடுக்க மாட்டாங்க. அது கொடுத்துட்டு தான் கொடுத்துட்டு நீ வச்சிங்க செல்வட்டியம்மா வச்சிங்க செல்வட்டியம்மாம்பாங்க. அந்த ஒரு இதுதான் எனக்கு உடம்பு இப்போயும் அதான் சொல்கிறேன், கார்த்திகை தான் எனக்கு கவலையே. அவங்க வந்தாக்கா எனக்கு ஒரு சந்தோஷம்தான்.
அதான் வந்தோடனே வந்துட்டீங்க இல்லையா?
கண்டிப்பாக பார்ப்பேன், யாரும் வந்திருக்காங்களா வந்திருக்காங்களான்ட்டு.
ம்.
அம்மா வந்தால் பேசிகிட்டு இருப்பேன். சார் வந்தாங்கன்னா செத்த நேரம் பேசிட்டு வீடு வீடு கூட்ட இருந்தால் கூட்டி பெருக்கிட்டு ஒரு மனசுக்கு ஒரு அமைதி.
போயிடுவீங்க. சரி.
அதுதான். ஆனால் ஒவ்வொருத்தவங்க மாதிரியே அவங்களுக்கு தனியாக போட்டு எங்களுக்கு தனியாக போட்டுலாம் கொடுக்க மாட்டாங்க. அந்த கிண்ணம் எங்கம்மா,
ஆ
அந்த கிண்ணத்தில் போட்டு நாங்கள் நாலு பேர் உக்காந்து எல்லோரும் ஒத்தாப்புல குடிச்சிட்டு ஒத்தாப்புல தான் வேலை பார்ப்போம்.
அதான் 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 அதான்.
சாப்பாடும் அப்படி தான்.
ம்.
அது வந்து பாகுபாடே கிடையாது இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும்.
இப்போ இந்த பாத்திரம்லாம் அவங்க ஞாபகமாக எடுத்துகிட்டு போகிறீங்க.
அதில் ஒரு கிண்ணம் இருக்கே, அது அம்மாட்ட காட்டினேன், இதில் தானே நம்ம காப்பி குடித்தோம் எல்லாருன்னு. அதை என்கிட்ட கொடுத்துட்டாங்க. இந்த அந்த மாதிரிங்க இந்த கிண்ணம்
சரி, சூப்பர்.
எனக்கு அது மறக்கவே முடியாது.
அதே சொன்னாங்க சரி, நீங்க வச்சுங்க ஞாபகம் அர்த்தமா.
ம் அந்த கிண்ணம் தான் நாங்கள் எல்லோரும் உட்காந்து காப்பி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வேலையை பார்ப்போம்.
சரி சரி சரி. அவங்களுக்கு கொஞ்சம் பாத்திரமெல்லாம் எங்கள் சம்மந்தி கொடுத்தாங்க. அதையெல்லாம் கொண்டு வந்து வெளியில் இப்படி ஓரமாக வச்சுருக்காங்க. அப்புறமா நான் போகும்போது எடுத்துகிட்டு போகிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேருந்து கொண்டு வந்து கொண்டு வந்து எல்லாத்தையும் எடுத்து ஓரம் ஒதுங்க வச்சிட்ருக்காங்க. வீட்லேயும் வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் முடிச்சுட்டு இப்போ நாகூர் சார் வீட்டுக்கு நாகூர் வந்துட்டோங்க. நாகூர் சார் வீட்டில் அம்மா எங்களை எல்லாத்தையும் பார்க்குறது ரொம்ப ஆவலாக இருந்தாங்க அப்படின்னு நாகூர் சார் வந்து இன்முகத்தோடு வரவேற்றாங்க. நாகூர் சார் வந்து ஸ்கூலில் ஹெட் மாஸ்டர் இருந்தாங்க. அங்கேருந்து பிறந்து எங்கள் சம்மந்தி வீடும் இவங்களும் ரொம்பவே நெருக்கம். நாகூர் சார் மிஸ்ஸஸ் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் போஸ்ட் மாஸ்டராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சார் வீட்டில் அம்மாவுக்கு கொஞ்சம் கால் வலிங்க, அதனால் அவங்களால எங்கேயும் வெளியில் ஃபங்க்ஷனுக்கு வர முடியல. எங்களை பார்த்து அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
வாங்க, இப்போ உங்களை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க, இவங்களை தான் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
வாங்கம்மா, வர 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 வரங்க. அவங்க வீட்டில் கொஞ்ச நேரம் பேசிட்டுன்ட்டு அவங்க வீட்டு கவிதா என்ன பண்ணுறாங்கன்னு கிச்சனுக்குள்ளே போயிட்டோம் நானும் அக்காவும். அக்கா நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டீங்க,
ஆமாப்பா.
என்ன பண்ணுறீங்க?
ம், காய்கறி எறிகிறாங்க.
இன்னைக்கு புளிக்குழம்பு வைக்க போகிறோம்.
சரி சரி சரிங்க.
மத்தியான சமையல்.
ஆ சார் வீட்டில் அவங்களுக்கு ஹெல்ப்புக்கு இருக்கிற கவிதா நம்ம சேனல் வந்து அடிக்கடி பார்த்துருக்கிறதாவும் சொன்னாங்க.
மத்தியான சமையல் காய்.
அவங்க குழம்பையும் காட்டுறேங்க உங்களுக்கு. சேனல் பார்த்துருக்கீங்களா?
நான் உங்கள் இந்த தீபாவளிக்கு உங்கள் சேனலை பார்த்தா நான் எல்லாம் இதுவுமே செஞ்சேன்.
ஆ சந்தோஷம்.
எனக்கு முறுக்கு இதெல்லாம் கொஞ்சம் சரியாக வராது.
ஆ சரி.
நீங்கள் சொன்னதை வச்சு தான் முறுக்கு அதிரசமே நான் தட்டினது கிடையாது.
ஆ
உங்கள் டிப்ஸு உங்களோட இதை வச்சு நான் செஞ்சு இந்த வருஷம் அதிரசமே இரநூறு அதிரசம் சேல்ஸே பண்ணியிருக்கேன்.
நல்லா வந்துச்சா?
அப்படி வந்து எனக்கு வீணாக போயிடும், ஒரு மாதிரி கட்டி இதாக போயிடும்.
சூப்பர்.
ஆனால் உங்கள் எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது.
நாகப்பட்டினம் ஏரியா இருந்துகிட்டு நீ அதிரசம் செய்ய தெரியாதுங்கிற.
அம்மா சொன்ன இதெல்லாம் வச்சு நான் செஞ்சு பார்த்தேன் கொஞ்சோண்டு. அப்புறம் நல்லா இருந்துச்சுன்னாங்க. அப்புறம் இரநூறு ஆர்டர் செஞ்சு கொடுத்தேன் எல்லாருக்கும்.
பரவாயில்ல, ரெகுலராக செய்யுங்க, அதிரசமெல்லாம் நல்லா போகும்.
ஆ, நீங்கள் சொன்ன டிப்ஸு எனக்கு எல்லாமே கரெக்டாக வந்துச்சு.
இல்ல, இந்த ஏரியாவுல அதிரசம் முறுக்கெல்லாம் செஞ்சா நல்லா ஓடும்மா. முறுக்கெல்லாம் அருமையா இருக்கும். அது செய்யறவா செஞ்சாங்க.
எனக்கு கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் வரல வராது. நான் இவங்களோடத வச்சு, ஏன்னா இவங்க எல்லாம் கரெக்டாக சொல்கிறாங்களா, அதனால எனக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த வருஷம்.
ஆ, ஆ, அதான் அது.
போன வருஷம் பார்த்து கொஞ்சம் இதாக இருந்தது, இந்த வருஷம் நல்லா வந்துச்சுன்னு எல்லாருமே எனக்கு ஆர்டர் நிறையா தான் வந்தது.
திருவாரூர் அக்காவும் என்னோடய வீடியோவில் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கு கவிதா சொல்கிறத கேட்டு பாருங்களேன்.
அம்மா எல்லாரையும் பிடிச்சி கொடுத்துட்டாங்க.
ஆ
இழுத்து எல்லாரையும் போட்டு அவங்கவுங்க டிப்ஸ் அப்படியே போட்டு விடுவீங்க.
ஆமாம், நம்ம மட்டும் வரக்கூடாது இல்லையா?
ம், சரி
நம்மளும் திறமையா, நம்மளை விட திறமையானவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களையும் கொண்டு வரணுமில்ல.
சரிங்க அம்மா.
இப்போ நான் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களை ஏதாவது செஞ்சு காட்ட கூட சொல்லுவேன்.
ஆ
நாங்கள் இப்போ கல்யாணத்துக்கு போகிறோம், இல்லைன்னா இன்றைக்கி உங்கள் சமையலை கூட வீடியோ போட்டுருவோம்.
சரிம்மா,
என்னங்கக்கா?
ஆ ஆமா, அதான் சொல்றேன். அதான் கேட்டேன், நீ என்ன சமையல் நல்லா செய்வ அதை மட்டும் சொல்லு.
அது எங்க சாப்பிட்டு அம்மாட்ட கேளுங்க.
இதான் போய் கேட்குறேன் கேட்குறேன்.
ஆ, அம்மாட்ட கேளுங்க. அவங்க நான் உங்களை பார்த்தது ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப சந்தோஷம்.
நன்றி நன்றி நன்றிப்பா, நன்றி. இப்படியெல்லாம் பேசிட்டு பின்னாடி பக்கம் வந்தோம். நிறைய மரங்கள்லாம் இருந்துச்சுங்க. அரிய வகையான மரங்கள் நிறைய சார் வச்சுருக்காங்க. சார் இப்போ அதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம் வாங்க.
நம்ம வீட்டில் வீ கரூரில் பார்த்துட்டு வந்து நம்மளும் வீட்லேயும் வைக்கணுங்கிறதுனால இந்த செண்பக மரம் வாங்கிட்டு வந்து வச்சு நிறைய பூத்துருச்சு.
சரி. ஓ,
மரம் பெருசாக போனதுனால வெட்டி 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 விட்டேன். முந்தா நாள் கூட நிறையா பூத்துது, ஒரு பத்து பூ.
சூப்பர் சூப்பர் சூப்பருங்க சார்.
என்ன ஸ்மெல்லு, ரெண்டு பூ பூத்தாலே போதும், நல்ல வாசனை, அருமையான வாசனை.
வாசம் வாசம் பரவாயில்ல. எங்கள் வீட்டில் மரம் போயிடுச்சு, உங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்க.
அப்படியா?
ஆமாம் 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 ஆமாங்க சார்.
என்ன அவ்வளோ பெருசாக இருந்தது? பரவாயில்ல. அது அப்போ நான் இது வெட்டாமே தான் வச்சுருக்கேன். இது நல்லா பூக்குது, இப்போ நிறைய பூக்குது.
பூக்குது. ஆ,
அது ஜம்புகா மரம்.
ஜம்புகா
அது வந்து மனோரஞ்சிதம் மரம். இந்த இருக்கிறது மனோரஞ்சிதம்.
மனோரஞ்சிதம். ம்,
அது பக்கத்து பக்கத்துலேயே வச்சு ரெண்டும் பக்கத்துலேயே கிளம்பிக்கிச்சு.
சின்ன இடத்துலயே எல்லாம் வச்சுருக்கீங்க. மணி பிளான்ட் பாருங்க, செமையாக இருக்குது.
ஆமாம், ஆப்பிள்
காசு நிறைய இருக்குது சார்கிட்ட.
நிறைய எல்லாம் இருக்கு, ஒன்றும் குறையே கிடையாது நமக்கு.
குழம்பு ரெடி பண்ணிட்டீங்க,
ரெடி பண்ணிட்டேன், இறக்க போகிறேன்.
சூப்பர்.
ஆ,
அழகாக சட்டியில் வச்சுருக்கீங்க. குட்டியாக ஒரு சட்டி. புளிக்குழம்பா?
ஆமாம், கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு.
ஆ
சாப்பிடுங்க, எல்லாம் ரெடி ஆயிட்டு.
ஆ. குழம்பு பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குங்க.
எப்படி இருக்கு?
சட்டி அழகான சட்டி.
ஆ, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பாருங்க.
நான் இன்னைக்கு கண்டிப்பாக கல்யாண வீட்டுக்கு போகலைன்னா இன்னைக்கு இங்கே சாப்பிடுவோம்.
ஆ, அவ்வளோ வாசனை இழுத்துருச்சா?
ஆ,
வாசம் சூப்பருங்க,
ஆ, பரவாயில்ல.
ரொம்ப நல்லா இருக்கு. உப்பு, உரப்பு, இந்த புளிப்பு எல்லாமே நல்லா இருக்கு.
ஆ, அது எங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உப்பு குறைச்சி போட்டிருப்பாங்க.
அதான் கத்திரிக்காய் ரொம்ப சூப்பராக, தேங்காய் கூட அதிகம் இல்லை போல இருக்குல்ல.
ம்.
தேங்காய் ஊற்றலை, தேங்காய் இல்லாத குழம்பு.
ஊற்றலை, அதான் தேங்காய் ஊற்றாத சூப்பராக இருக்குங்க சார்.
ரைட்டு, சந்தோஷம்.
ஓ, இந்த சட்டியெல்லாம் உங்கள் செலெக்ஷனாங்க சார்?
நம்ம செலெக்ஷன் இது.
சூப்பர். சட்டியில் சட்டியில் சாப்பிட்றது ஆரோக்கியம்.
உங்களுக்காக போய் வாங்கிட்டு வந்து சின்னதாக வாங்கிட்டு வந்தேன். ஆரோக்கியம், அதுக்காக தான்.
அதில் சாம்பார், வாழைக்காய் பொரியல்.
சூப்பருங்க சார். வாழைக்காய் பொரியல்
மஞ்சள் பொடியெல்லாம் போட மாட்டோம் நம்ம.
குழம்புக்கு ஒரு பர்ஃபெக்டான மேட்ச் வாழைக்காய் பொரியல். ரொம்ப மைல்டாக பண்ணியிருக்கீங்க இல்லையா?
ம்.
சூப்பராக இருக்கு. பொரியல் எப்படி பண்ணீங்க?
வாழைக்காய் நைஸாக அரிஞ்சு வேக போட்டு எடுத்துக்கிட்டு, வெங்காயம் சின்ன சின்ன வெங்காயம் பச்சை மிளகா போட்டு தாளித்து, சோம்பு கொஞ்சம் பொடி போட்டு தாளித்து, இதை போட்டு அப்படியே கிண்டி இறக்கிட வேண்டியது.
ம் ம் அவ்வளோதான்.
அதான் வாழைக்காய் பொரியல்.
சூப்பராக இருக்குது, மைல்டாக இருக்குது. அந்த புளிக்குழம்புக்கு மேட்ச் ஆகும், நல்லா இருக்குது.
சிம்பிளான ஆ சிம்பிளான டிப்ஸ்.
குழம்பு எப்படி பண்ணீங்க சொல்லுங்கள் எங்கள் வியூவர்ஸ்க்கெலாம்.
குழம்புனா புளி கரைச்சி மிளகாத்தூள் போட்டு, அதுக்கு தேவையானது மிளகாத்தூள் உப்பு போட்டு, க வெந்தயம் போட்டு, சின்ன வெங்காயம் போட்டு, தக்காளி போட்டு தாளித்து, கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு.
ம் ம் பூண்டெல்லாம் போடலை.
பூண்டு இன்னைக்கு போடலை, சும்மா இருக்கட்டுமேன்ட்டு கத்திரிக்காய் மட்டும்
இல்லை, சும்மா பண்ணதே சூப்பராக இருக்குது.
இன்னைக்கு சிம்பிளாக இருக்கட்டுமேன்ட்டு.
அடுத்த தடவை வரும்போது உங்கள் சாப்பாட்டை சாப்பிட போகிறோம்.
சரி சரி, சாப்பிடுங்க, செஞ்சு தரேன்.
ஓகே ஓகேப்பா.
என்ன வேணுமோ சொல்லுங்கள், செஞ்சு தரேன். இப்போயே நீங்கள் சாப்பிட்ற மாரி இருந்தால் செஞ்சுருப்பேனே.
இல்லை, இப்போ நாங்கள் கல்யாண வீட்டுக்கு போகிறோம்.
சரி, ஓகேம்மா.
சூப்பராக இருக்குது எல்லாமே.
ஆ சரிம்மா.
இந்த மாதிரி நாகூர் சார் வீட்டில் அவங்கக்கிட்ட எல்லார்கிட்டையும் பேசிகிட்டு இருந்துட்டு அவங்க வீட்டு பூஜை அறை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோங்க. ஒரு இடம் கூட விடலை, எல்லாத்தையும் அப்படியே ஒரு வீடியோ கிளிப்பிங் எடுத்தாச்சு. ரொம்ப நீட்டாக வச்சுருந்தாங்க சார் எல்லாத்தையுமே. அவங்க வீட்டு பாத்திரங்களுமே இந்த மாதிரி நேர்த்தியாக நீட்டாக அடுக்கி வச்சுருந்தாங்க. நாகூர் சார் வீட்டில் அம்மா தான் எங்கள் மாப்பிள்ளையை வந்து தூக்கி வளர்த்தாங்க. எங்கள் சம்மந்தி வீடு நாகப்பட்டினத்தில் இருக்கும்போது அதை பற்றியெல்லாம் மலரும் நினைவுகளையெல்லாம் எல்லாருமே பகிர்ந்துக்கிட்டாங்க. ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு பாருங்கள், சார் வந்து நாகூர் ஸ்கூலில் ஹெட்மாஸ்டராக இருந்திருக்காரு. அவங்க வீட்டில் பாருங்கள், அந்த காரைக்குடி ஆத்தங்குடி கல்லுன்னு சொல்லுவாங்க, டைல்ஸுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் போட்டிருந்தாங்க. வீடு வந்து நல்லா நீட்டாக வச்சுருந்தாங்க. அப்புறம் வெளியில் வந்ததுக்கப்புறம் அந்த தோட்டத்தையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் கிளம்பினோங்க. நம்ம வெளியில் வந்தோன்னே அண்ணாந்து பார்த்தோம். அங்கே பாருங்களேன், செண்பக பூ மேலே எவ்வளோ பூத்துருக்குன்னு சொல்லிட்டு எல்லோ கலர் செண்பக பூ தாங்க, நல்ல வாசம் வந்துச்சுங்க. எல்லாருமே கிளம்பி இப்போ மறுபடியும் கல்யாண வீட்டுக்கு போகிறோங்க. நாகூர் சாரும் எங்கள் கூட வர்றாங்க. கல்யாண வீட்டுக்கு போயிட்டு லஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் ஊருக்கு போகிறோம். இப்போ நான் இந்த வீடியோ எடுத்து ஒரு மூணு மாதமே ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி தாங்க மோகன் பவானி இல்லை திருமண விழாவுக்கு போயிட்டு நிறைய நட்புகளையெல்லாம் சந்தித்தது, நிறைய கோவிலுக்கெல்லாம் போனது மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.